அகிலம் மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். AkilamMedia எமது சேனல் நீண்ட காலமாக முடக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் சேனலை மீட்பதற்கான முயற்சிகளை தொழில்நுட்ப பிரிவினர் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் சில காணொளிகளை பதிவேற்றும்படி யூடியூப் நிறுவனம் விதித்திருக்கக்கூடிய நிபந்தனைகளின்படி காணொளிகளை பதிவேற்றிய பின்னர் அதன் அடிப்படையில் எமது சேனலை மீள முழுமையாக வழங்குவதற்கு அல்லது முழுமையாக காணொலிகளை பதிவேற்றுவதற்குரிய வாய்ப்புகளை கொடுப்பது தொடர்பாக பரிசீலிப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த நிலையில் மீண்டும் அகில மீடியாவோடு இணைந்திருக்கக்கூடிய அன்பான சொந்தங்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாளில் காசாவுக்குள்ளும் காசாவுக்கு வெளியேயும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ரஃபா பிரதேசம் மீதான ஏறக்குறைய 1.5 மில்லியன் பாலஸ்தீன மக்கள் தங்கியிருக்கக்கூடிய பகுதி மீது எப்படியும் ஒரு தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என கங்கணம் கட்டிக்கொண்டு இஸ்ரேலிய அரசு நிற்கின்ற சூழ்நிலையில் இதை தடுப்பதற்காகவும் எப்படியாவது ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டுவிடும் என்ப ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாகவும் தொடர்ச்சியாக ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைமைக்கும் இஸ்ரேலிய அரச பிரதிநிதிகளுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தன. குறிப்பாக கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக எகிப்தினுடைய தலைநகர் கைரோ, கத்தாருடைய தலைநகர் டோஹா போன்ற இடங்களில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் நடந்து வந்த சூழ்நிலையில் நேற்று முன்தினம் நடந்த பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலினுடைய நிபந்தனைகளை ஏற்பதற்கு ஹமாஸும் ஹமாஸினுடைய நிபந்தனைகளை ஏற்பதற்கு இஸ்ரேலும் மறுத்துவிட்ட சூழ்நிலையில் தற்பொழுது பேச்சுவார்த்தைகள் மிக பெரும் சிக்கலாக மாறியிருக்கின்றன. ஹமாஸினுடைய முக்கியமான நிபந்தனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் முற்றாக காசாவை விட்டு வெளியேற வேண்டும், குறைந்தபட்சம் 3 மாத காலமாவது யுத்த நிறுத்தம் செய்யப்பட வேண்டும், ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதாக இருந்தது. ஆனால் இஸ்ரேல் முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்ட காசாவை விட்டு வெளியேறுவதில் பின்னடிப்பு செய்து வந்தமையினாலும், அதைவிட முக்கியமாக இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டாலும் படாவிட்டாலும் ரஃபா மீதான படையெடுப்பை நாங்கள் மேற்கொள்வோம் என நெதன்யாகு தொடர்ச்சியாக கருத்து தெரிவித்த காரணத்தினாலும் இந்த ஒப்பந்தத்தை பயன்படுத்தி தங்களுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்துவிட்டு ரஃபா மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை மேற்கொண்டு பாலஸ்தீனர்களை அழித்து அழிக்கக்கூடிய நடவடிக்கைகளை நெதன்யாகு மேற்கொள்ளலாம் என்ற அச்சம் ஏற்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையில் மிகப்பெரிய விரிசல் விழுந்திருக்கின்றது. விரிசல் என்று சொன்னால் முறிவு ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லும் அளவுக்கு கடந்த சில நாட்களாகவே யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுவிடும், பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டு விடுவார்கள் என கூறியவர்கள் இன்று யுத்த நிறுத்தம் கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது என்று கூறும் அளவுக்கு நிலைமை சிக்கலாக மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படாத காரணத்தினால் அல்லது எப்படியும் ரஃபா மீது ஒரு கொலைவெறி தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் தொடர்ச்சியாக தயாராகி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது இஸ்ரேலினுடைய அரசு அறிவித்திருக்கின்றார்கள், ரஃபா மீதான தாக்குதலை நாங்கள் விரைவாக ஆரம்பிக்கப் போகின்றோம் என இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ரஃபா பகுதியில் அங்கு மிகச்சிறிய கூடாரங்களில் தங்கியிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் ஹெலிகாப்டரின் ஊடாக துண்டு பிரசுரங்கள் அங்கு விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன. ரஃபா எல்லையை ஒட்டி மக்கள் இருக்கக்கூடிய 1.5 லட்சம் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் நீங்கள் இந்த பிரதேசங்களை விட்டு உடனடியாக இடம்பெயர வேண்டும், இடம்பெயர்ந்து கான்யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அங்கு குறிக்கப்பட்ட இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற அறிவிப்பை இஸ்ரேல் இராணுவம் அவசரமாக வானூர்திகளிலிருந்து அங்கு அவர்களுக்கு ஒரு அறிக்கைகள் துண்டு பிரசுரங்கள் ஊடாக கீழே போட்டிருக்கின்றார்கள் என்று செய்தி வெளியாக இருக்கின்றது. இது நிச்சயமாக இதுவரை எது நடக்கக்கூடாது என்று உலகம் முழுவதும் அஞ்சினார்களோ அந்த ஒரு கொடூரத்தை நிறைவேற்றுவதற்கு இஸ்ரேலிய இராணுவமும் இஸ்ரேலிய அரசும் தயாராகிவிட்டது என்பதை தெளிவாக காட்டுகின்றது. எனவே 1.5 லட்சம் மக்களை முதற்கட்டமாக வெளியேறுமாறு இவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ரஃபா மீது தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய வாகனங்கள், டேங்கிகள், கவச வாகனங்கள், இராணுவ படைப்பிரிவுகள் ரஃபா எல்லையை ஒட்டி நகர்த்தப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் உடைய CIA தலைவர் அவசர அவசரமாக கத்தாருக்கு பயணமாக இருப்பதாகவும், ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில் மிகப்பெரிய முக்கியஸ்தராக செயற்பட்ட நாடு கத்தார். எனவே எகிப்தினுடைய மத்தியஸ்த பேச்சுவார்த்தைகள் பெரிய அளவில் பலனளிக்காத சூழ்நிலையில் மீண்டும் கத்தாரை ஒரு முழு வீச்சில் ஒரு மத்தியஸ்தத்துக்கு ஈடுபடுத்துவதற்கு அல்லது இந்த ரஃபா மீதான படையெடுப்பை எப்படியும் தடுப்பதற்கான முயற்சிகளாக CIA மீண்டும் பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு அவசரமாக கத்தாருக்கு வந்தாலும் கூட இஸ்ரேல் CIA மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்களா, ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்துவார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவுக்கு அருகே புதிய இஸ்ரேலிய புறக்காவல் நிலையங்களையும் ரஃபாவுக்கு அருகே இஸ்ரேல் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ காவலர்களையும் காட்டக்கூடிய செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வெளியாகி இருப்பதாக அல் ஜசீரா தொலைக்காட்சி தெரிவித்திருக்கின்றது. அல் ஜசீராவால் சரிபார்க்கப்பட்ட செயற்கைக்கோள் புகைப்படங்களின்படி காசா பகுதியின் எல்லைக்கு அருகில் 9 புறக்காவல் நிலையங்கள் இதுவரை அமைக்கப்பட்டிருப்பதாகவும், அதிலும் குறிப்பாக ரஃபாவுக்கு அருகில் 2 புதிய புறக்காவல் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், நூற்றுக்கணக்கான இராணுவ வாகனங்கள் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் மிக முக்கியமாக தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே ரஃபா மீதான தாக்குதலுக்கு முழு அளவிலே இவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் இங்கே தெளிவாக காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்து ரஃபா தாக்குதலுக்கு உடந்தையாக இருப்பதை தவிர்க்க இங்கிலாந்து அரசு என்ன செய்கின்றது என MSF என்று சொல்லக்கூடிய எல்லைகளற்ற மருத்துவர்கள் அமைப்பு என்று சொல்லக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்களின் கூட்டமைப்பான MSF நிர்வாக இயக்குநரான நடாலி ராபர்ட்ஸ் பிரிட்டனுடைய பிரதமருக்கு கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
MSF Rafah மீதான இஸ்ரேலின் திட்டமிட்ட தாக்குதலை ஏன் பிரிட்டன் கண்டிக்கவில்லை? 1.5 மில்லியன் மக்கள், 15 லட்சம் மக்கள் அழிவின் விளிம்பில் இருக்கின்றார்கள். அவர்கள் மீது நடத்தக்கூடிய தாக்குதல் குறித்து ஏன் உங்களுடைய எதிர்ப்பை வெளியிடவில்லை? இந்த படுகொலைகள் பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதல்களுக்கு எதிராக அல்லது இதை தடுப்பதற்கு பிரிட்டன் என்ன செய்கின்றார்கள், என்ன செய்ய போகின்றார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் இந்த IDF-இனுடைய அறிவிப்பு வெளியான பின்னணியில் எல்லைகளற்ற மருத்துவர் அமைப்பு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதும் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் கரேம் அபு சலேம் என்ற பகுதியின் மீது மிக கடுமையான டிராக்கெட் தாக்குதல்கள் காசாவுக்குள் இருந்து மேற்கொள்ளப்பட்டன. இந்த தாக்குதலை ஹமாஸுடைய அல்கசாம் பிரிகேட்டும் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் பிரிகேட்டும் இணைந்து நடத்தியிருந்தார்கள். ஒரே நேரத்தில் பல ஏவுகணைகளை இந்த அல் சலேம் அபுசலேம் கரே என்ற பகுதியின் மீது ஏவியிருந்தார்கள். இதில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகள் இதில் வெளியாக இருக்கின்றன. 10க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தங்கியிருந்த முகாம் மிகப்பெரிய அளவிலான சேதத்தை சந்தித்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக நகால் படையணியின் 931வது பெட்டாலியன் சார்ஜன் மைக்கேல் ரூசல் மற்றும் அவருடைய துணைத் தளபதி உட்பட 8 பேர் வரை குறைந்தது கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்பதை இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல்குட்ஸ் படைப்பிரிவு உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதேபோல இன்றைய நாள் லெபனானில் இருந்து வெடிகுண்டுகளை நிரப்பியிருக்கக்கூடிய ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலினுடைய மெட்டுலா இராணுவ தளம் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலினால் இடைமறிக்க முடியாத அல்லது அயன்டோம்களினால் தடுக்க முடியாத அளவுக்கு உள்ளே வந்து தாக்குதலை நடத்திய பின்னர் தான் இவர்களுக்கு ஒரு ஆளில்லா விமான தாக்குதல் மெட்டுலா இராணுவ தளத்தின் மீது நடைபெற்றிருக்கின்றது என்பதை அறியும் அளவுக்கு மிக துல்லியமான தாக்குதலை நடத்தக்கூடிய இடைமறிக்க முடியாத ட்ரோன்களை ஹிஸ்புல்லா இன்றைய நாளில் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் லெபனானில் இருந்து நேற்றைய தினமும் ஒரு மிக கடுமையான ஏவுகணை தாக்குதல் கோலான்குண்டு பகுதிகள் மீது மேற்கொள்ளப்பட்டது. ஒரே நேரத்தில் 75க்கு மேற்பட்ட ராக்கெட்டுகளை பயன்படுத்தி ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதல் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பாரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தன. ஆனால் இராணுவத்தை ஹிஸ்புல்லா தாக்கும் பொழுது இவர்கள் லெபனானில் அப்பாவி பொதுமக்களை திருப்பி தாக்கி ஒரு 4 அப்பாவி லெபனானியர்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இன்றைய மெட்டுலா தாக்குதலிலும் மிகப்பெரிய சேதம் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை தற்பொழுது கமாஸ் அமைப்பு, ஹிஸ்புல்லா அமைப்பு போன்றவையும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இன்றைய தினம் கமாசினுடைய அல்கசாம் படைப்பிரிவு நடத்திய ஸ்னைப்பர் தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய சிறப்பு படைப்பிரிவை சேர்ந்த 3 இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் எனவும் 5க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் எனவும் ஷாலோமிக் பகுதிக்கும் கான்யூனிஸ் பகுதியிலும் இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதாக கமாஸ் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் இந்த ரஃபா மீதான படையெடுப்பை இஸ்ரேல் மேற்கொள்ளுமா, ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை அங்கே நடைபெறுவதற்குரிய அச்சங்களும் மிகப்பெரிய ஒரு சிக்கல்களும் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் நேற்று முன்னைய தினங்களில் ஓரளவுக்கு நம்பிக்கை அளித்த பேச்சுவார்த்தையின் முடிவுகள் தற்பொழுது நம்பிக்கையற்ற விதத்தில் மாறியிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலின் உடைய நோக்கமே பணைய கைதிகள் 134 பேர் பலிக்கடா ஆக்கப்பட்டாலும் பரவாயில்லை, இந்த ஒரு காரணத்தை சாட்டாக வைத்துக்கொண்டு பாலஸ்தீன மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலையை கட்டவிழ்த்து விட்டு பாலஸ்தீன மக்களை கொன்று குவிப்பதும் காசாவுக்குள் ஒரு மிகப்பெரிய பேரவலத்தை ஏற்படுத்துவதும் தான் இஸ்ரேலினுடைய உள்ளார்ந்த ஒரு கபட நோக்கமாக இருப்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கின்றோம். ஏனெனில் ஆரம்பம் முதலே இந்த பேச்சுவார்த்தைகளை கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் மத்தியஸ்தம் வகித்து ஏற்படுத்தி இருந்தாலும் கூட இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஹமாஸினுடைய கோரிக்கைகளை ஏற்க மறுத்து இந்த ரஃபா மீதான தாக்குதலில் கண்ணும் கருத்துமாக இருப்பதும் அதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருப்பதும் இந்த பேச்சுவார்த்தைகளில் மிகப்பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்தி இருக்கலாம் என்ற அச்சமும் எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது கிழக்கு ரஃபாவில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவம் வான்வழி தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இதில் பல ரஃபாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என அல்-அக்ஸா டிவி தற்போது செய்தி வெளியிட்டிருப்பதான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ரஃபா மீதான பொதுமக்கள் மீதான தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பித்து விட்டார்களா, தரைவழி தாக்குதலை விரைவில் ஆரம்பிக்கப் போகின்றார்களா, அவ்வாறு ஆரம்பித்தால் அது எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும், இதை தடுப்பதற்கு பாலஸ்தீன மக்களை காப்பாற்றுவதற்கு இந்த உலகம் என்ன செய்ய போகின்றது என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக எழுந்திருக்கின்றன. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.